எந்த கடவுளின் அம்சம் உங்கள் ராசிக்கு இருக்கிறது தெரியுமா? மேஷ ராசி. மேஷ ராசியாக இருந்தால் உங்களுக்குரிய கடவுள் முருகப்பெருமான். நீங்கள் எந்த விஷயத்திலும் துணிச்சலோடும் வீரத்தோடும் செயல்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிந்து சரித்திரம் படைக்கக்கூடிய இயல்பு உங்களிடம் இயற்கையாகவே குடிகொண்டிருக்கும். அதே சமயம் எதற்கும் அஞ்சாமல் வாழ்வில் நேர்மையான வழியில் பயணம் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். அதனால இந்த மேஷ ராசியில் பிறந்த நபர்கள் முருக வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் மேலும் மேலும் நன்மைகள் உண்டாகும். ரிஷப ராசி. ரிஷபமாக இருந்தால் நீங்கள் லக்ஷ்மி தேவி போல் மிகுந்த பொறுமைசாலிகளாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பீர்கள். நீங்கள் இருக்கும் இடத்தை தேடி செல்வம் தானாகவே வரும். அது மட்டும் இல்லாம உங்கள் மனதளவில் நீங்கள் மிகவும் அழகான நபர்களாக இருப்பீர்கள். அது மட்டுமில்லாம் உங்கள் புத்தி கூர்மையாக இருக்கும். மிதுன ராசி. மிதுனமாக இருந்தால் நீங்கள் விஷ்ணு பகவானின் அம்சம் பொருந்தியவர்களாக இருப்பீர்கள். நாராயணரின் குணங்கள் உங்களிடம் இருப்பதால் அதிகளவான புத்தி சாதுரியம், புத்திக்கூர்மை, தெளிவான வியூகம் வகுத்து வாழ்வை வாழக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அறிவே உங்களுடைய ஆயுதமாக இருக்கும். அதே சமயம் வாழ்வை கொண்டாட்டகரமாக வாழக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். அதனால மிதுன ராசிக்காரர்கள் விஷ்ணு பகவானைப் போன்று சந்தோஷமாக வாழுங்கள். கடகராசி. கடக ராசியாக இருந்தால் ராமர் போல் துணிச்சல், வீரம், நேர்மை, தர்மம் போன்ற குணங்கள் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதுமட்டுமில்லாமல் அன்பு செலுத்துவதில் எப்போதுமே குறை வைக்கவே மாட்டார்கள். அதுமட்டுமில்லாமல் குடும்பத்தின் மீது அதீத அக்கறையும் அன்பையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். இந்த மாதிரி ராமருடைய குணங்கள் உங்களுக்கு அதிகளவாக இருப்பதால் பெண்களை போற்றக்கூடியவர்களாகவும் நேர்வழியில் வாழ்வை வாழக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். ஆகவே ராமரைப் போன்று என்றுமே தர்மத்தின் பாதையில் செல்லுங்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் சூரியநாராயணன் போல் பிரசன்ன ஆளுமையும் தலைமைத்துவ பண்பும் கொண்டவர்கள். அதே சமயத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் புத்தி சாதுரியத்தின் காரணமாகவும் உங்களுடைய பேச்சாற்றலின் மூலமாகவும் உங்களுக்கு சார்பாக நிர்ணயிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எப்பொழுதுமே தாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரியான நேரத்தில் சரியான இடத்தில் செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்யக்கூடிய இயல்பு கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். அதனால சூரியநாராயணன் போல் எந்த விஷயத்தையும் நேர்வழியில் செய்யுங்கள். கன்னி ராசி. கிருஷ்ணரைப் போல் புத்திக்கூர்மையும் ஞானத்தெளிவும் கலை அறிவும் உங்களிடம் இயல்பாகவே இருக்கும். பெண்களைப் போற்றக்கூடியவர்களாகவும் அனைவர் மீதும் பாகுபாடின்றி அன்பை பொழியக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். அனைவரையும் சமத்துவமாக நடத்த வேண்டும் என்ற உங்களுடைய குணமாக இருக்கும். அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து ஆராய்ந்து செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கன்னி ராசிக்காரர்கள் கிருஷ்ணரைப் போன்று சிந்தித்து செயலாற்றுங்கள். துலாம் ராசி. சரஸ்வதி தேவி போல் கல்வி ஆளுமையும் ஞானத்தெளிவும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். எந்த விஷயத்தையும் சமநிலையாக பார்க்கக்கூடியவர்களாகவும் இன்ப துன்பத்தை சமநோக்கோடு அணுகக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். அதனால சரஸ்வதி தேவி போல் கல்வி ஆளுமையுடன் இருங்கள்.
விருச்சிக ராசி. பரசுராமர் போல் நேர்மையான வழியில் துணிச்சலோடும் வீரத்தோடும் செல்லக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அநீதிக்காக நீதியை ஒருபொழுதுமே விட்டுக் கொடுக்கவும் மாட்டீர்கள். அதனால் பரசுராமர் போல் துணிச்சலோடு நேர்மையான வழியில் செல்லுங்கள். தனுசு ராசி. ஆஞ்சநேயர் போல் அதீத ஆளுமையும் துணிச்சலும் அஞ்சாத நெஞ்சமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆஞ்சநேயருடைய குணங்கள் உங்களிடம் இருப்பதால் தெய்வ பக்தியிலும் உங்களை வெல்வதற்கு யாராலுமே முடியாது. ஆஞ்சநேயர் போன்று எப்பொழுதுமே செயல்படுங்கள். அனைத்திலுமே வெற்றியினை பெற முடியும். மகர ராசி. பார்வதி தேவியின் அவதாரமான துர்க்காதேவியின் அம்சம் உங்களிடம் இருப்பதால் எந்த விடயத்திலும் துணிந்து செயல்படக்கூடியவர்களாகவும் அநீதியை தட்டிக் கேட்கக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். அதனால துர்க்காதேவி போல் எதற்கும் அஞ்சாமல் துணிந்து செயல்படுங்கள். கும்ப ராசி. சர்வேஸ்வரனான பரமேஸ்வரனுக்குரிய அம்சம் பொருந்தியவர்கள் தான் இந்த கும்ப ராசிக்காரர்கள். அதனாலேயே உங்களிடம் ஆளுமை பண்பு, தலைமைத்துவ பண்பு, பேச்சாற்றல், அமைதி குணம், ஞானத்தெளிவு போன்றவை மிகையாகவே இருக்கும். ஆடினால் என்றுமே அந்த ஈசனைப் போன்று முன்மாதிரியாக வாழுங்கள். மீன ராசி. பிரம்மதேவரின் அம்சம் பொருந்திய நீங்கள் எந்த விஷயத்தையும் புதுமையாக சிந்திக்கக்கூடியவர்களாகவும் புதிய விஷயங்களை படைக்கும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். அதிக அளவில் கற்பனை திறனும் புதிய சிந்தனைகளும் எப்போதுமே உங்களுக்குள் உதயமாகிக் கொண்டே இருக்கும். அதனால பிரம்மதேவரைப் போன்று ஞானத்தெளிவோடு இருந்து புதிய விஷயங்களை படைக்கும்.